தேங்காய் மிட்டாய் சிகிச்சை. என்னங்க தேங்காய் மிட்டாய் சிகிச்சையான்னு இப்போ கேளுங்களே, ஆச்சரியப்படுவீங்க. தேங்காய் மிட்டாய்ன்னு சொல்கிறாங்க இல்லையா, அதில் எவ்வளோ சிறப்பு இருக்குன்னு பார்க்கலாங்க. முதல்ல தேங்காய் மிட்டாய் வீட்டிலேயே எப்படி தயாரிக்கிறதுன்னு பார்க்கலாங்க. ஏன்னா கடையில் விற்கிற எந்த தேங்காய் மிட்டாயும் ஒரிஜினல் இல்லை. இங்க பாருங்க, தேங்காய் மிட்டாய் எப்படி தயாரிக்கிறதுனா 100 கிராம் கொப்பரை தேங்காய், முக்கியமான விஷயம். 100 கிராம் கொப்பரை தேங்காய் குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துக்கணும். 50 கிராம் பனம் கருப்பட்டி, இது ரெண்டையும் மிக்சியில் போட்டு அரைக்கும் பொழுது மிட்டாய் பதத்துக்கு வந்தோன்னே எடுத்து மிட்டாய் மாதிரி வட்ட வட்டமாக பிடிச்சி வச்சிட்டோம்னா, உருளை உருளையாக பிடிச்சி வச்சிட்டோம்னா அவ்வளோதாங்க. இதாங்க தேங்காய் மிட்டாய். தேங்காயையும் கருப்பட்டியும் சேர்ந்து ஒன்றா சேர்த்து அரைச்சோம்னா தேங்காய் மிட்டாய்ங்க. சரிங்களா? 100 கிராம் கொப்பரை தேங்காயையும் 50 கிராம் கருப்பட்டியும் ஒன்று சேர்த்து மிக்சியில் அரைச்சி மிட்டாய் பதம் வரும் பொழுது எடுத்து உங்களுக்கு தேவையான வடிவத்தில் செய்து வைத்து கொண்டால் தேங்காய் மிட்டாய் ரெடி. தேங்காய் மிட்டாய் வைத்தியம்னு சொன்னீங்களே, அப்படின்னு என்னன்னு கேட்டிங்கன்னா, நல்லா கவனிங்க, எல்லா விதமான விஷக்கடிக்கும் இது மருந்தாக செயல்படுகிறது. பாம்பை தவிர, பாம்பு கடிச்சதை விடுங்க, மற்றது இந்த பல்லி, பூரான், இந்த மாதிரி விஷக்கடின்னு சொல்கிறாங்க இல்லைங்களா, எல்லா விஷக்கடிக்கும் தேங்காய் மிட்டாய் சாப்பிட்டா சரியாக போகுங்க. தேங்காய் மிட்டாய் அவ்வளோ சாதாரண விஷயம் இல்லைங்க. தேங்காய் மிட்டாய்க்குள்ளே அவ்வளோ விஷயம் இருக்குங்க. தேங்காய் மிட்டாய், இந்த தேங்காய் மிட்டாயில் நார்ச்சத்து இருக்குது, இரும்பு சத்து இருக்குது, எண்ணெய் சத்து இருக்குது. அதனால் தேங்காய் மிட்டாய் தினமும் ஒன்று நான் சொல்கிற மாதிரி செஞ்சு சாப்பிட்டா கண்களுக்கு மருந்து.